இப்ப எல்லாம் நாளுக்கு நாள் விபத்து சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே போகுது. அப்படி இப்ப சேலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் மேல bus ஒன்று மோதி நிக்காம போயிருக்கு. அப்ப என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோல நாம பார்க்கலாம். சேலத்துல உள்ள கோவில் காடுங்கிற பகுதியில வாழ்ந்து வந்தவர் தான் இளையராஜா. கூலி வேலை பார்த்து வந்த இவரு அங்குள்ள கருமந்துறை பகுதியில டூ வீலர்ல போயிருக்காரு. அப்ப ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு தனியார் பேருந்து ஒன்று வேகமா வந்து இளையராஜா மேல மோதி விபத்தை ஏற்படுத்தி நிக்காம சென்று இருக்கு. ஒரு ஆள் மேல பஸ்ஸை மோதிட்டு நிப்பாட்டாம போனனால ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பஸ்ஸை வழிமறிச்சு பஸ்ஸை அடிச்சு நொறுக்குனாங்க. அப்புறம் பஸ்ஸில் இருந்த பயணிகள் எல்லாம் கீழே இறங்கின உடனே இளையராஜாவோட உறவினர் ஒருத்தர் பஸ்ஸுக்கு தீ வைத்து இருக்காரு. அப்புறம் அங்க வந்த தீயணைப்பு துறையினர் தான் தீயை அணைச்சாங்க. அப்புறம் இந்த சம்பவம் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் இப்ப இதை பத்தி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. இது சேலம் மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.